வணக்கம், Plot Palace Real Estate Company. பல பேர் வந்து புலம்புறீங்க, என்னன்னா எங்க தாத்தா காலத்துல இந்த இடத்த வந்து நாங்க வந்து வெறும் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தோம், எங்க அப்பா காலத்துல வெறும் ஐம்பதனாயிரம் கொடுத்தோம், இந்த இடம் மட்டும் என்கிட்ட இருந்திருந்தேன்னா நான் எனக்கு பெரிய பணக்காரனா இருந்திருப்பேன், நான் எதுக்கு இந்த வேலைக்கெல்லாம் போய் கஷ்டப்படணும் அப்படின்னு பல பேர் புலம்புறீங்க. ஏன்னா இன்னைக்கு காலகட்டத்துல ஒரு சென்ட் நிலம் வாங்குறது என்பது ரொம்ப கஷ்டம். அதுவும் பிரைம் லொகேஷன்ல ஒரு மாநகராட்சி நகராட்சி லிமிட்டுக்குள்ள வாங்குறதுன்றது ரொம்ப கஷ்டம். அதனாலதான் உங்களுக்காக உங்க பிள்ளை காலத்துல இப்படி புலம்பக்கூடாது என்ற ஒரே காரணத்துக்காக வெறும் ஒரு சென்ட் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். அதுவும் வள்ளியூர்ல, வள்ளியூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வெறும் மூன்று கிலோமீட்டர் தொலைவில். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பெட் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, அதுல ஒரு ரெண்டரை கிலோமீட்டர், அது ஒரு வழி. அதே பாத்தீங்கன்னா இங்க இருந்து நீங்க வள்ளியூர் ராதாபுரம் போற பாலம், அந்த மேம்பாலம் இறங்கி மேல ஏறினதும் அதுல ஒரு வழி இருக்கு. ஸோ ரெண்டு பக்கத்துலயும் போனாலும் நீங்க ரெண்டரை மூன்று கிலோமீட்டருக்குள்ளதான் வரும். வெறும் ஒரு சென்ட் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய். மொத்தமா நீங்க பன்னிரெண்டு சென்ட் சேர்ந்து ஒரு பிளாட்டா நீங்க வாங்கிக்கலாம். இன்னும் வெறும் பதினஞ்சு பிளாட் தான் இருக்கு. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு பிளாட் போட்டதுல எல்லாமே போயிடுச்சு. வெறும் பதினஞ்சு பிளாட் தான் இருக்கு. நாளைக்கு உங்க பிள்ளைகள் புலம்பக்கூடாது. இது வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் இந்த இடம். உடனே நான் போய் கட்டி இடம் வாங்கி வீடு கட்ட போறீங்கன்னா இது சாத்தியம் இல்லை. வாங்கி போட்டுட்டு நீங்க ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் போனீங்கன்னா அதே இடம் சென்ட்டுக்கு பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் ரூபாய்க்கு மேல விற்கும், பல கோடி ரூபாய்க்கு போகும். அதனால கண்ணை மூடிட்டு யோசிக்காம உடனே புக் பண்ணுங்க. கீழே கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்றோம். சைட்டு பாக்குறதுல இருந்து வாங்குறதுல இருந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வரை எல்லாமே நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் உங்களை கார்ல வந்து கூட்டு வந்து சைட்டை காட்டிட்டு நீங்க எங்க வந்தீங்களோ உங்களை வந்து கூட்டு கொண்டுட்டுருவோம். ஸோ எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு பண்ணி தரோம். உடனே இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க.